பெத்த தாய் தான் பண்டிகை கால மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குகிறார்னு ஒரு தாயாக இருந்து ரொம்ப அழகான செய்தியை சொன்னாங்க. அதற்கு பதில் சொல்ல வருகிறார் என் அருமை சகோதரர். நான் அவருடைய ரசிகர். அவர்தான் என்னுடைய அருமை தம்பி கதிர். உங்களுடைய பலத்த கரவொலியோடு தந்தையே அப்படிங்கிற அணிக்கு பேச வர்றாங்க. வாங்க தம்பி.
சார், முதல்ல வந்து நான் வந்து உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன். உங்களுடைய பட்டிமன்றங்கள்லாம் பார்த்து நிறைய வந்து அந்த நகைச்சுவை உணர்வு வந்து அதனாலே எனக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு நான் சொல்ல ரொம்ப வந்து இந்த இடத்துல வந்து கடமைப்பட்டிருக்கேன். உங்களை நான் டிவிலேயே பார்த்துருக்கேன். இன்றைக்கி உங்கள் முன்னாடி உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசக்கூடிய இந்த வாய்ப்பை அளித்த Kalaignar டிவிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் பெரிய மனசு, என்னையும் இந்த மேடையில் வந்து அமர்த்தி பார்க்கணும். ரொம்ப நன்றி சார். தஞ்சையிலே பிறந்து தரணி ஆளவிருக்கும் மாணவ மணிகளே, டெபாசிட்டை இழக்கப் போகிறோம் என்று தெரிந்து கொண்டே அமர்ந்து கொண்டிருக்கும் ஆப்போசிட் அணிகளே,
அப்போ ஏன் தம்பி, அப்போ ஓட்டு எண்றதுக்கு முன்னாடியே விவரம் தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு யாருன்னு.
என்னுடைய
அப்போ ஏதோ கள்ள கள்ள ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்பான்னு சொன்னவொடனே வர இல்லை தலைவரே, அப்பான்னு சொன்னவொடனே வர அப்ளாஸ்லேயே தெரியுதுல்ல யார் வெற்றி பெற போறாங்கன்னு. பண்டிகை காலம் ஆரம்பிக்குது, பொங்கல் காலையில் வந்து பசங்க பாடுவாங்க, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போடு, ஈயை தூர ஓட்டு அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. இது வந்து காலையில் பொங்கல் அன்னைக்கு. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்பாக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை இது வரைக்கும் யாரும் பாடினதில்லை, நான் பாடுறேன். அப்பா இங்கே வா வா, அடுத்த வாரம் பொங்கல் போப்போ, புதுசாக ரெண்டு ட்ரெஸ்ஸு கேட்போம், அதை கொடுத்தாதான் உன் மூஞ்சியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்பாக்காக ஒரு பாட்டு பாடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்பா வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவங்க முதலாளிகிட்ட போயிட்டு போனஸ் கொடுங்க அப்படின்னு நிற்பார். அவர் வந்து மேனஸே இல்லாமல் நான்சென்ஸ் வெளியே போன்னு திட்டுவார். அவர் என்னதான் யூஸ்லெஸ்ஸாக இருந்தாலும் அங்கே பேஷன்ஸாக நடந்த அந்த பேமெண்ட்டை வாங்கின்னு பண்டிகைன்ற அந்த ஃபங்க்ஷனை பயங்கரமாக நடத்துகிறவர் அப்பா தான் நடுவர் அவர்களே. அப்பாக்கள் வந்து அம்முக்குட்டி பொம்முக்குட்டி செல்லக்குட்டின்னு மார்லையும் தொல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய பெண்கள் மாமா குட்டி கூட பேசுறதுக்கு தான் நடுவர் அவர்களே ரொம்ப ஆசைப்படுறாங்க. இது பரவாயில்ல நடுவர் அவர்களே. பசங்கள்லாம் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? ஒருத்தர் வந்து துணிவு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வாரிசு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்பா மட்டும்தான் இந்த மூணு நாள் எப்படியாவது போகணும்னு நினைப்பார். அவ்வளவு டார்ச்சர் பண்ணுறாங்க வீட்டில் அப்பாவை. அது மட்டும் இல்லை, ஒரு அப்பா ரொம்ப களைச்சி போய் வருவார் வீட்டுக்கு, வந்து நியூஸ் சேனல் பார்க்கலான்னு ஆன் பண்ணுவார். அவர்கிட்ட இருந்து நம்ம ரிமோட்டை ஈஸியாக வாங்க முடியும். ஆனால் சீரியல் பார்க்குற ஒரு அம்மா கிட்டையாவது ஒரு ரிமோட்டை வாங்க முடியுமா?
முடியாத நடுவர் அவர்களே. இங்க பாருங்க நடுவர்களே, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்க சொன்னீங்க அன்னையின் வளர்ப்பில் வந்தவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, சாக்கோ பாய்ஸ் மாதிரி இருக்காங்க. எங்கால பாருங்க, அடுத்து வர போற சும்மா ரக்கட் பாய் மாதிரி இருக்காரு பாருங்க நடுவர் அவர்களே. அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி லவ் டுடே படத்துல பார்த்தேன், அவங்க அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி நம்புடா அம்மாவை நம்புடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த படத்துல உண்மையான கதை என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? அம்மா வந்து அம்மாவை நம்புடா, ஃபோன் யூஸ் பண்ணாதடா, உனக்கு நல்லது இல்லடா அப்படின்னு சொல்லி அந்த பையனை பத்தி மட்டுமே சிந்திப்பாங்க. ஆனா அப்பாவான சத்யராஜ் தான் ரெண்டு பேரும் இங்க வாங்க, போனை மாத்தி மாத்தி கொடுத்துக்குங்க, இப்ப ரெண்டு பேரும் பழகுங்க, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் தான் படத்துல வந்து ஆரம்பிச்சு வைக்கிறது. அதுக்கப்புறம் தானே படத்துல மாமா குட்டி வராரு, ரவி வராரு, பாஸ்கர் வராரு. எதனால அந்த அப்பா அப்படி பண்ணாரு? அப்பதான் அவருடைய பொண்ணும் நல்லா இருக்கும், அந்த பையனும் நல்லா இருப்பான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்றாரு. அதாவது அப்பா கொடுக்கறது எல்லாமே பேட் டச்சா தான் இருக்கும், அவர் அடிக்கிறது எல்லாமே. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அப்பா அம்மா ஆகும்போது தான் தெரியும் அது எல்லாமே ஒரு குட் டச் தான். டான்னு ஒரு படம், சிவகார்த்திகேயன் சார் நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து நூறு கோடி நடுவர் அவர்களே. சிவகார்த்திகேயன் ஹீரோ வந்து அவங்க அம்மா வந்து பார்த்து பேசுவாங்க, ஏண்டா அப்பாவை இப்படி பேசிட்டியே, என்னைக்காவது உங்க அப்பா காலை பார்த்திருக்கியாடா, அவர் உனக்காகவே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில தேஞ்சு ஓஞ்சி போயிருக்காரா, அவர் காலை பாடுறான்னுவாங்க. அந்த காலுக்கு ஒரு ஷாட் வைப்பார் தர நடுவர் அவர்கள், அந்த டைரக்டர். அப்ப சிவகார்த்திகேயன் அவர் அப்படியே உடஞ்சி போய் அப்பா அப்படின்னு கட்டி அழுவாரு. அதுக்கு தான் அந்த நூறு கோடி. மிச்சம் வச்சதை தான் அம்மா சாப்பிடுவாங்களாம். எதனால மிச்சம் வச்சோம்? நல்லா செஞ்சா எல்லாரும் சாப்பிட போறோம். இப்படிதான் செவன்ஜி ரெயின்போ காலனின்னு ஒரு படம் இருக்கும். அதுல வந்து அவங்க அப்பா வந்து அந்த பையனை திட்டிகிட்டே இருப்பாரு. ஒரு நாள் அவன் வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து நான் வந்து வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துட்டு வந்து கொடுப்பான். கொடுத்தோன்னே சரி இப்போ அது எதுக்கு அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அனுப்பிடுவார். ஆனால் ராத்திரி அவங்க அம்மா கிட்ட இருக்கும்போது அவர் சொல்லுவார், ஏங்க ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க, அவனே வேலைக்கு போகிறான், அவனை ஏங்க இப்படி பண்ணீங்கன்னும் போது, அட போடி, இவ்வளோ நாள் அவனை திட்டிருக்க, இப்போ திடீர்னு வந்தா என்னை பற்றி தப்பாக எடுத்துக்க மாட்டானா, அவன் நல்லா இருந்தா எனக்கு போதும் சொல்லி கண் கலங்குவார் நடுவர் அவர்களே. அதுதான் தந்தையின் பாசம். அதனால சொல்றேன், விழா காலங்களில் மகிழ்வை தருவது தந்தையே அப்படின்னு எங்க பட்டிமன்ற தந்தை திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆஹா.
நன்றி.